ஆர்குமெண்ட்டை கொண்டாந்து பப்ளிக் பிளாட்ஃபார்மில் வைப்பாங்க. வைக்கும்போது ரிசல்ட் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, சத்தியத்தை விளங்குவதற்குன்னு ஒரு மக்கள் வருவாங்கல்ல, அவங்க மத்தியில் குழப்பம் ஏற்பட்டுரும். குழப்பம் ஏற்பட்டு அப்படியே போயிடுவாங்க. அதுதான் சொல்கிறேன், அந்த குழப்பத்துக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணாதீங்க. ஆனால் பட்டா என்ன கொடுப்பாங்க? அல்லாமா இக்பால் குழப்பவாதி, இஸ்ரார் அகமது குழப்பவாதி, மௌலானா மௌதூதி குழப்பவாதி, அவங்களுடைய சப்போர்ட்டர்கள் மாதிரியா வேலை செய்யக்கூடியவங்களும் என்ன, நம்மளாம் யார் குழப்பவாதிம்பாங்க. அல்லாஹ் குரான்ல அந்த ஃபர்ஸ்ட்ல வரும்ல, பூமியில் குழப்பம் விளைவிக்காதீர்கள், நாங்கள் சீர்திருத்தம் செய்பவர்களேன்னு சொல்லி அவங்க பேசுவாங்க. அவங்க உணர மாட்டாங்க. நம்மள என்ன சொல்லுவாங்க? நீங்கள் உணரல, நீங்கள் உணரல, நீங்கள் உணரலம்பாங்க. சரி வாங்க புரிஞ்சுக்கோ, யார் யார் உணரலைங்கிறது தெரியும்ல. உட்காந்து குரானில் படிங்க, நம்ம காட்டக்கூடிய ஆதாரங்களுக்கு மறுப்பு வச்சாங்கன்னா தெரிஞ்சிடும் யார் உணராமல் பேசுகிறா, யார் உணர்ந்து பேசுகிறான்னு. அதான் சொல்கிறேன், இந்த மாதிரி வீம்பு பிடிச்சி பிடிச்சி உங்களுடைய நேர்வழியை இன்னும் டிஃபிகல்ட் ஆக்கிட்டே போகிறோம். இந்த மாதிரி ஆர்குமெண்ட் வைக்கக்கூடிய மக்கள் புரிஞ்சுக்கணும், இது வந்து எடுபடாது. தெள்ள தெளிவாக இருக்குல்ல, ஒத்து ரசூல்லா ஆட்சி பண்ணாங்க, ஆனால் ரசூல்லா கொடுக்கப்பட்ட பணி இல்லை. கொடுக்காத பணியை நபி செஞ்சா விடுவானா? கொடுக்காத பணியை நபி செஞ்சா விடுவானா? எங்கேயாவது தன்னை மன்னர்னு ரசூல்லா சொன்னாங்களா? இல்லை. அப்போ மன்னருக்கு எதிராக அப்ஜெக்ஷன் பண்ணுறாங்க, அபூபக்கர் அப்ஜெக்ஷன் பண்ணுறாங்க. நீங்கள் யாரை பின்பற்றணும்? சிராத்தல் லசீனா அன்னம் அலைஹிம். அப்போ அன்னம் அலைஹிம்ல ஃபர்ஸ்ட் கேட்டகரியில் யார் வருவா? ரசூல்லாவும் அபூபக்கரும். அவங்க ரெண்டு பேரே தன்னை மன்னர்னு சொல்லி. அப்போ குரான்லேருந்து எங்கேருந்து நீங்கள் இழுத்து ஓட்ட வச்சு நீங்கள் விளக்கம் எடுக்கிறீங்க? நீங்கள் கொடுக்குற விளக்கம் வந்து இப்படியா இருக்கணும், இது பண்ணுற மாதிரி இதுதான். இப்போ இதெல்லாம் விதியை வச்சு திருப்தி அடைய வைக்கிறது. நாடியவர்களுக்கு அல்லாஹ் ஆட்சியை கொடுப்பான். இந்த அதான் சொல்கிறேங்க, இது அசத்தியத்தை வந்து சத்தியத்தை வந்து அசத்தியமான ஆர்குமெண்ட்டை வச்சு மடக்கிறது. இப்போ அல்லாஹ் தானே கொடுத்தான் அப்படின்னா, ஃபிரோன் தானே அல்லாஹ் கொடுத்தான், அப்புறம் எதுக்கு பிடிங்கிட்டு வர சொன்னான்? ஃபிரோனுக்கு அல்லாஹ் தானே ஆட்சியை கொடுத்தான், அப்போ எதுக்கு உரண்டை இழுக்கிறதுக்கு மூசா நபி அமுச்சு விட்டான்? போய் அவரை போய் சீண்டு, ஃபிரோன் ஒருத்தன் என்னுடைய அடியான், அவனுக்கு நான் இவ்வளோ பெரிய ஞாபகத்தை கொடுத்துருக்கேன், அவனை போய் நீ வந்து டிஸ்டர்ப் பண்ணு, நல்லா ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு அந்த ஆட்சி, அதில் குழப்பம் இதுக்காக கொடுத்தான். அப்போ அதான் சொல்கிறேன், ஒரு ஆர்குமெண்ட்டை வச்சு இன்னொரு ஆர்குமெண்ட்டை வச்சு இது பண்ணுறது. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், இப்படி பண்ணாதீங்க. அசத்தியத்தின் ஆயுதங்கள் கொண்டு சத்தியத்தை வீழ்த்த முயற்சி செய்கின்றார். இது இறுதி காலகட்டத்தில் இது டாமினேஷனாக நடக்கும். புரியுதா இல்லையா? சத்தியத்தை நம்ம ஒரு ஆர்குமெண்ட் வைப்போம், அந்த ஆர்குமெண்ட்டுக்கு எதிராக நூற்றுக்கணக்கான ஆர்குமெண்ட்டு வீசிட்டே இருப்பான். அவங்க எல்லாருமே கேளுங்க பாருங்க, நம்ம ஆர்குமெண்ட் உட்காந்து கேட்டிருக்கவே மாட்டான். ஏங்க இவர் ஏதோ பயான்னு பார்த்தீங்களா? அதெல்லாம் பார்க்கணுன்னு என்னங்க இருக்குது, பார்க்கணுன்னு என்னங்க இருக்குது, எங்களுக்கு தான் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ரூட்டு தெரியுது அப்படின்னு. அப்போ ஸ்ட்ரெயிட்டாக ரூட்டு தெரியுதுன்னா போங்கிறேன். நாங்கள் வந்து உங்களுக்கு எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். உங்கள் பயான்னு பார்த்துட்டு இருக்கிறோம், 1க்கு 10 தடவை பார்க்குறோம், திரும்ப திரும்ப பார்க்குறோம், எல்லாத்தையுமே பார்க்குறோம். அங்கே தான் வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தோம், அங்கேருந்து தாண்டி தான் இங்கே வந்திருக்கோம், இப்போவும் பார்த்துட்டு தான் இருக்கோம். இங்கே என்ன பேசுகிறீங்க, எங்களுக்கு என்ன மறுப்பு கொடுக்குறீங்க, பதில் ஏன் கொடுக்கறது இல்லை, பதில் ஏன் கொடுக்கறது இல்லை, கொடுக்குற லெவல் கேள்வி அந்த அளவுக்கு வெயிட்டாக இல்லை. அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு கேள்வி இருந்துச்சுன்னா அது கேட்டு கலங்கி போயிட்டாங்கன்னா, இவ்வளோ இப்படி ஒரு கேள்வி வச்சுட்டாங்க, எங்களால் தாங்க திணறி போயிட்டோம், இதுக்கு பதில் சொல்லுங்கன்னா அப்போ கொடுப்போம் பதில்.
அந்த கேள்விக்கு அங்கே கீழே கமெண்ட் ஓப்பன் பண்ணீங்கன்னா அதிலே பதில் கொடுத்துருவாங்க. அந்த கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்லணுங்கிற தேவையே இல்லைங்கிறேன். அங்கே நீங்கள் கமெண்ட் எல்லாம் அங்கங்கே எதிர்த்து போகிறவங்கெல்லாம் கமெண்ட் லாக் பண்ணி வச்சு அப்போ என்ன அர்த்தம்? பதிலை கேட்க ஓப்பன் பண்ணாதானே பதில், காதை போட்டு மூடிக்கிட்டு பதிலை பேச பதிலை கொடுன்னு என்னத்தை பதில் கொடுக்கறது? அப்போ பதில் நீங்கள் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்க, பதில் என்ன உங்களுக்கே வரும். திட்டு வாங்க, நாங்களும் திட்டு வாங்கிட்டு தான் இருக்கோம். எனக்கு மட்டும்தான் பூ மட்டுமா உழுவுது, நாலு செப்பலும் உழுவுது, மாட்டு ஐட்டமும் மனுஷ ஐட்டமும் கலந்து நம்ம மேலேயே உழுவுது. தொடச்சிக்கிட்டு போகிறது அந்த கெப்பாசிட்டியை ஏற்படுத்திக்கிட்டு அவனு தாவானா எல்லாமே வரும். வெறும் பூங்கொத்து மட்டும்தான் வீசணும் அப்படின்னா திட்டும் உழுத்தான் செய்யும். திட்டுறவன் வாங்கி மாவன் அல்லாட்ட அனுபவிப்பான். எந்த நபி வந்து தன்னை திட்டக்கூடாதுன்னு கமெண்ட் லாக் பண்ணாரு? அபுஜெயிலுக்கு சூனியம் வச்சார், எல்லாம் இவன் வாய் விளங்காம போகணும், என்னைய வந்து திட்டுறான். இங்க இங்க எங்கேயுமே பண்ணல. அல்லாட்ட கேட்டிருந்தா அதுவும் நடந்திருக்கும்.
இல்ல, எந்த பிரயோஜனமே இருக்காது.
இதுதான் சொல்றேன். அதான் என்னன்னா மக்களை மடையர்களா நினைக்கிறது. எவனுக்குமே அறிவு இல்லை. போற கூட்டமெல்லாம் என்ன குருட்டு கூட்டம், எங்கிட்ட இருக்கிற கூட்டம் கொள்கை கூட்டம், என்ன சினிமா டயலாக் இதே தானா சேர்ந்த கூட்டம், இது என் கூட்டம் இருக்கிற கூட்டம் இல்லை. இது கூட்டம் எப்படி இருக்குல்லாம் நம்ம பார்க்க. அதான் மௌலானா மௌதூதி ஒரு இமேஜ் கூட இப்போ ஓடிட்டு இருக்குல்ல. ஒரு கூட்டத்தை உருவாக்குறது வந்து ஒரு தாவா செய்கிறவனுடைய பல இது கிடையாது. எனக்கு அதெல்லாம் தெரியாது. இது கூட்டம் உருவாகுதா உருவாகலையா, அதில் எத்தனை பேர் தேருவா தேரா அதெல்லாம் தெரியாது. என்கிட்ட ஹக்கு வந்துச்சு, அதை மக்கள் மத்தியில் வைக்கிறேன். விரும்புறவங்க ஏற்றுக்குங்க, விரும்புகிறவங்க நிராகரிப்பீங்க. அதை பற்றி எனக்கு ஒரு அப்ஜெக்ஷன் கிடையாது. தான் சொல்கிறான் அல்லாஹ், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வது, நற்செய்தி சொல்கிறேன், இது மட்டும்தான் என் வேலை. ரசூல்லாவுக்கு அதுதான் வேலைங்கும் போது எனக்கு அது வேலை. இங்கே என்ன மாற்றம் ஏற்படுது ஏற்படல அதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. இதனுடைய விளைவுகள் என்ன அது எனக்கு தெரியவே தெரியாது. இது என்ன விளைவு தெரியுமா? தெரியாதுதான். இது எங்கே போய் முடியுது, இது எங்கே போக போகுது, எனக்கே என்ன ஏற்பட போகுது எனக்கு தெரியாது. ஆனால் இது எடுத்து வைக்கணுங்கிறது மட்டும் எனக்கு புரியும். அதை மட்டும் நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். இது வைக்கலைன்னா அல்லாட்டு நான் மாட்டிக்குவேன். அதான் இதை சொல்கிறேன். அது விதவிதமான ஆர்குமெண்ட்கள் நபிமார்கள் மேலே வைப்பாங்க. இட்டு கட்டி கொண்டார், பதவி மோகம் கொண்டார், இப்படி பண்ணார் அப்படி பண்ணார், எல்லாம் அவங்க வச்சுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் இந்த இறுதி காலகட்டத்தில் எக்ஸ்ட்ரா குழப்பங்கள் ஏற்படும். ஹக்கை வந்து அசத்தியத்தை கொண்டு இவங்க திணிக்க வருவானுங்க. சயின்டிஸ்ட்டு சொல்லுவான், கடவுள்னே ஒன்று இல்லைங்கம்மா, அடித்து பேசுவான். சயின்டிஸ்டே சொல்லிட்டாரு. இப்போ நீ சயின்டிஸ்ட் அலைய விட்றான்ல, நீ சொல்கிறான் பாருங்க, 98% பாதிப்பு எதுவும் இல்லையா, 98.2% எல்லாரும் பாதிப்பு இல்லையா. ஆனால் இந்த 1.8%க்காக நீங்கள் முடங்கி இருக்கணுங்கிறான். அவன் சொல்கிறான், அறிகுறி இருக்கும்லாம் சொல்ல முடியாது. அறிகுறி இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். வந்தால் பாதிப்பு இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். மூச்சு திணறல் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஹாஸ்பிட்டல் சேர்க்கப்படலாம், சேர்க்கப்படாமலும் போகலாம். உயிர் போகலாம், உயிர் போகாமலும் இருக்கலாம். ஆனாலும் இது வந்து ஆபத்தானது. சயின்டிஸ்ட் நம்பரு தானே சாவடிமா அவனை. உனக்கு இப்போ சோத்துக்கு லாட்டரி அடிச்சுன்னு சயின்டிஸ்ட் என்ன காட்டுறான், சயின்டிஸ்ட் யாருங்கிறது காட்டுறான். இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஃபித்னா என்ன? சயின்ஸு. அன்னைக்கு வந்து பூசாரி இருப்பான், உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரியுமா. அன்னைக்கு நம்ம நம்பணும், புரியுதுங்களா? இன்னைக்கு பூசாரி யார்? சயின்ஸுங்கிறது ஒரு கடவுள். அந்த டெக்னாலஜியுடைய பூசாரிகள் யாரு? பூசாரிகள் சயின்டிஸ்டுகள். அவன் விதவிதமாக கோட் மாட்டிட்டு வருவான். இன்னைக்கு முஸ்லீம் அமைப்புகள் என்ன பண்ணுறான்? முகாம் நடத்துகிறான். என்ன இன்னைக்கு முகாம் நடத்தி மனிதகுல சேவை ஆடுறோம். சேவை நீங்கள் ஆற்றுனது சேவையா இல்லை என்னங்கிறது மறுமையில் தெரியும். இதான் அந்த ஜாகிலியத்தில் எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் அந்த குருட்டு கூட்டம் அப்படியே எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. எல்லாம் குருட்டு பசங்க, இவன் அவனை அவன் இவனை இவன் சட்டையை பிடிச்சிக்கிறான், எல்லாம் ரயில் பூச்சி மாதிரி போயிட்டு இருக்கிறான். இவன் சட்டையை அவன் முடிச்சிருக்கான். அவன் ஃபஸ்ட்டு சட்டை யாருது? இப்லீஸுது. அவன் அந்த ரயிலுக்கு இன்ஜினியரு இப்லீஸு. அவன் இருந்து பிடிச்சி அப்படியே போயிட்டு இருக்கிறான். ஒரு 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 இடத்துல தஜ்ஜால் அண்ணன் வந்து ஏறிக்கிட்டாரு, அதுக்கு பின்னாடி நம்ம ஆலிமே ஏறிக்கிட்டாரு. ஒவ்வொருத்தரா அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க. எங்கே போறாங்கன்னு தெரியல. அதுதான் அல்லாஹ் சொல்றான், தன்னுடைய இறைவனின் வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டு அறிவுரை கூறப்பட்ட போது அவற்றை புறக்கணித்து தன் கைகள் செய்த தீவினைகளின் கதியை மறந்து விட்டவனை விட பெரும் கொடுமைக்காரன் யார்? எல்லாம் அல்லாஹ்வுடைய வசனங்களை வச்சு சொல்றோம். எப்பா இதெல்லாம் இந்தந்த விஷயங்கள்லாம் இருக்குது, இப்பெல்லாம் புரிஞ்சுங்க பாருங்க, இந்த வசனத்தை பாருங்கங்கிறோம். அதுக்கு நீ கவுண்டர் குரான் மூலமாக கொடுக்கணும். அதுக்கு மூலமாக வார்த்தை ஜாலங்கள் மூலமாகவும் ஒட்ட வைக்கப்பட்ட விளக்கங்கள் மூலமாகவும் நீங்கள் ஒரு கவுண்டர் போடுறீங்க. அதுக்கு ஒரு பதில் கவுண்டர் நாம கொடுக்குறோம்ல குரான் மூலமாகவே. அப்போ அதுக்கு நீங்கள் ரிப்ளை கொடுக்கும், அது புரியணும்ல. ஒரு கவுண்டர் கொடுத்தா அதுக்கு ஒரு மொக்க பதில் கொடுத்தா அதுவே சாட்டிஸ்ஃபை அப்படியே போய்க்கிறீங்க. அல்லாஹ் சொல்கிறான், குரான் வசனங்கள் ஒதுக்கி காண்பிக்கப்பட்டு அறிவுரை கூடப்படுது, அதை புறக்கணிச்சிட்டு நீங்கள் செய்கிற அந்த செயல்களுடைய அந்த கதி என்னங்கிறது கூட விளங்காம உங்கள் மூலமாக யார் வலுப்பெற்றுட்டு இருக்காங்கிறது உங்களுக்கு புரியலையா? உங்கள் மூலமாக சமுதாயத்தில் என்ன மாற்றம் ஏற்பட்டுட்டு இருக்கு, என்ன போயிட்டு இருக்குன்னு தெரியலையா? நடக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை அல்லாஹ் கொடுத்த ஒரு வாய்ப்பு, அழகான வாய்ப்பு. இன்னைக்கு வந்து பேச்சுரிமை வந்து அல்லாஹ் இந்த பூமியில வந்து 100 வருஷமா கொடுத்துருக்கான். இந்த மன்னராட்சிங்கிற இந்த முசீபத்து நம்ம தலையில இருந்த காலகட்டத்தில் பேச்சுரிமையே கிடையாது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுக்கே முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் பேச்சுரிமை கொடுக்காம தான் வச்சிருந்திருக்காங்க. அப்போ அந்த மாதிரியான மோசமான காலகட்டம் அல்லாஹ் ரிலீஃப் கொடுத்துருக்கான். இதை வச்சு கம்யூனிஸ்டுகள் உலகத்தை மாத்திட்டாங்க, முதலாளித்துவவாதிகள் உலகத்தை மாத்திட்டாங்க, பெண்ணியவாதிகள் உலகத்தை மாத்திட்டாங்க. ஆனால் நம்ம டேனு எப்போ வரும்? நம்ம டேனு வர்றதுக்கு நம்ம விதை போடலாம் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய உலமாக்கள் வரும்போது நீங்கள் ஆப்போசிட் விதை போடுறீங்களே, ஆப்போசிட்டாக அதுக்கு மறுத்து பேசுறீங்க. வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடுறது குற்றம்னு சொல்லி உலமாக்கள் ஃபத்வா கொடுத்துருக்காங்க ஒரு காலகட்டத்தில். என்ன போய் பேசுறது? கேட்டால் என்ன சொல்கிறாங்க? பள்ளிவாசல்கள் வந்து சுதந்திரமாக இருக்குது, தொழுகை கூடுறானா இல்லையா, அழகான முறையில் ஒழு செய்கிறதுக்கு ஏற்பாடு இருக்கா இல்லையா? அதான் அல்லாமா இக்பால் புலம்புறாரு, முல்லா இந்த முல்லா को है सजदे में सजदा करने की इजाज़त, नादान ये समझता है इस्लाम है आज़ाद. இஸ்லாம் சுதந்திரமாக இருக்குன்னு இந்த முட்டாள் நினைக்கிறான். சஜிதா செய்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்குறதுனால அதுதான் சொல்கிறார். இஸ்லாம்னா இந்த 2 ரக்காத்து இமாம்கள் என்னடா தலை, இவங்களுக்கு என்ன புரியும்? இஸ்லாம்னா என்னன்னு இந்த 2 ரக்காத்து இமாம்களுக்கு ஒரு உம்மத்துக்கு ஒரு லீட் பண்ணுறதுக்கு ஒரு தலைமை இருக்கணும். இந்த 2 ரக்காத்துக்கு 3 நிமிஷத்துக்கு லீட் பண்ணி சலாம் கொடுத்தவொடனே ஓடி போயிடும், உனக்கு எனக்கு சம்மந்தம், இவங்களுக்கு எங்கே இஸ்லாம் புரிய போகுதுன்னு சொல்லிட்டு அல்லாமா இக்பால் வந்து புலம்புவார். இந்த 2 ரக்காத்து இமாம்கள் இவங்கெல்லாம் 3-4 நிமிஷத்துக்கு இமாம் உம்மத்துக்கு தலைமை தாங்கிட்டு அதுக்கப்புறம் சலாம் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, இங்கேயே கை கழுவிட்டு போயிட்டே இருப்பாங்க.
லீட் பண்ணுறதுன்னா இமாம்னா யார்? அல் இமாம்னா யார்? மௌலானா மௌதூதி ஒரு இமாமு, அல்லாமா இக்பால் ஒரு இமாமு, இஸ்ரார் அகமது இமாம். இமாம்னா நிற்கணும் பின்னாடி உலகத்தை அவங்க வழிகாட்டுதல் கொண்டு போய் அவங்க அந்த உச்சாணி கொம்பு வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துவாங்க. அவங்க தான் இமாம். அவங்க பின்னாடி போனால் கொண்டு போய் இங்கேருந்து, அதாவது அவங்க பூமியிலேருந்து அவங்க வானம் வரைக்கும் கொண்டு போய் அவங்க டிராவல் கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க. அவங்க தான் இமாம். ஒரு நாளும் உம்மத்துடைய தலைமையை அவங்க கீழே விட மாட்டாங்க. ரெண்டு சலாம் கொடுத்தவொன்னே அவங்க போயிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அதுதான் இந்த கதியெல்லாம் நினச்சி பார்க்காம இப்படி கொடுமை செஞ்சுட்டே இருக்கீங்க. அந்த கொடுமைக்காரன் வேறு யார்? அவர்கள் குரானை உணர்ந்து கொள்ளாதவாறு அவர்களின் இதயங்களின் மீது நாம் திரையிட்டு விட்டோம். இந்த போக்குனால அல்லாஹ் பண்ண ரிசல்ட் பாருங்க. நான் தான் சொன்னேன்ல, இவங்களுக்கு ட்ராப்பே என்னன்ட்டு. குரான் அவங்களுக்கு புரியாது, அவங்க வளர ஆரம்பிப்பாங்க குரான்லன்ட்டு. இப்போ இது யாருக்கு எல்லாம் திரை? இப்போ திரைன்னு எடுத்துங்க, பொதுவாக எடுத்துங்க, காஃபிர்களுக்கு திரை. இதில் இன்னைக்கு குரானோட புலங்குறது யார்? இஸ்லாமிய காஃபிர்கள், சொல்லப்போனால் முஸ்லீம் காஃபிர்கள். இப்போ அவங்களுக்கு குரானு புரியாத மாதிரி அவங்க குரான் படிச்சுட்டே இருப்பாங்க, குரான் வகுப்பு நடத்திட்டே இருப்பாங்க, குரான் தஃப்சீர்களும் பண்ணுவாங்க, குரானை மொழியாக்கம் கூட பண்ணி வெளியிடுவாங்க. ஆனால் அதை புரிந்து கொள்ளாதவாறு அவங்களுடைய உள்ளத்தில் நான் என்ன பண்ணிட்டேன், திரையிட்டு விட்டேன். குரான் வெளியீடு நிகழ்ச்சியெல்லாம் நடத்துவாங்க, ஆனால் குரானுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இருக்காது. திரையிட்டுருவோங்கிறான். குரான் டெய்லி படிப்பாங்க, அன்றாடமும் குரான் படிக்கணும், படிப்பீங்க, ஒன்றும் புரியாது. தீனுடைய புரிதல் இல்லாமல் குரானை நீங்கள் தலை கீழாக நின்று எப்படி வேணாலும் எந்த ஆங்கிள்லையும் புரட்டி புரட்டி படிங்க, ஒன்றும் புரியாது. முதல்ல இந்த தீனுடைய புரிதல் ஏற்படுத்திக்கிட்டு முதல்ல இருக்கக்கூடிய அந்த தீய பண்புகள் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு வரணும். நல்லா சொல்கிறாங்க, இவர்கள் மீது திரையிட்டு. இது வந்து கிளைமேக்ஸ். இது எது? உள்ளத்தில் திரையிட்டுட்டான்னு வச்சுக்கோங்க, அதுதான் பதறதே. நம்ம இந்த திரைக்கு முன்னாடி அவங்கள புரிய வச்சிட்டோம்னா ஆயிரும், இல்லைன்னு வச்சுக்கோங்க அது ட்ராவல் பண்ணி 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 அப்படியே போயிட்டாங்கன்னா சீல் ஆயிரும். அதனால் வந்து ஓப்பன் இருக்கும்போதே நம்ம அல்லாஹ்வுடைய வசனங்களை யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் சொல்கிறான், இவர் இதயங்களின் மீது நாம் திரையிட்டு வைத்திருக்கிறோம், மேலும் இவர்களின் செவிகளில் மந்தத்தை ஏற்படுத்தியிருக்கோம். உங்களுக்கு காது கேட்காது. நேர்வழியின் பக்கம் அவர்களை நீர் எவ்வளவு அழைத்தாலும் இந்நிலையில் அவர்கள் ஒருபோதும் நேர்வழி பெற மாட்டார்கள். என்ன தான் நீங்கள் அவங்களுக்கு புரிய கிளாஸ் செய்யுங்க, எந்த ஆயத்துக்கு காமிச்சு இந்த ஹதீஸை பாருங்கள், இந்த சம்பவத்தை பாருங்கள், ரசூலோடைய வாழ்க்கையை பாருங்கள், அலிலுடைய இதை பாருங்கள், எல்லாம் எதுக்குங்க அலில் மேட்ரு எதுக்கு நமக்கு? ஹுசேன் செத்தா எனக்கு என்ன, ரசூல்லா வாழ்க்கை நமக்கு என்ன? ரசூல்லா தான் சொல்லிட்டாங்கல்ல, ஒரு உம்ராவுக்கு இன்னொரு உம்ராவுக்கு நடுவில் செஞ்சால் இதுன்ட்டு, ஒரு ஜும்மாவிலேருந்து இன்னொரு ஜும்மாவுக்கு தான் இருக்குல்ல, சொர்க்கத்துக்கு போகிறது தான் வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்குல்ல, இந்த தஸ்பீ ஓதனா இப்படி இருக்குன்ட்டு இருக்குல்ல, எதுக்கு தேவையில்லாமல் சொர்க்கத்துக்கு இவ்வளோ கஷ்டமான வழியை காட்டுற? நாங்கள் தான் ஷார்ட்கட் ஒன்று கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம்ல. இவங்க இதுலேயே அப்படியே போயிடுவாங்க, இவங்களுக்கு புரியவே புரியாது. ஆனால் குரானில் எங்கே இருக்குது? அதனால தான் அல்லாஹ் வச்சான் ரிவிட்டு. குரானில் எங்கேயாவது அமல்கள் கற்றுக் கொடுத்தானா? சொர்க்கத்துக்கு போகிறது வழி எது? குரானில் எங்கே இருக்குது தஸ்பீ தொழுகை? குரானில் எங்கே இருக்குது ஒரு உம்ராவுக்கு இன்னொரு உம்ராவுக்கு பாவம் மன்னிக்கப்படுன்ட்டு? குரானில் எங்கே இருக்குது ஒரு ஜும்மாவுக்கு இன்னொரு ஜும்மாவுக்கு பாவம் மன்னிக்கப்படுன்ட்டு? பாவம் மன்னிக்கப்படுறதுக்கு குரான் என்ன கண்டிஷன் கொடுக்குது? குரான் கொடுக்குற கண்டிஷன் வேற.
அல்லாவை விட, அவனுடைய தூதரை விட, அவனுடைய பாதையில் போர் புரிவதை விட, பாடுபடுவதை விட, என்னது அதை விட இந்த 8 விஷயங்கள், இந்த துனியாவுடைய இந்த சொத்து, குழந்தைகள், இது எல்லாத்தையும் கேட்குது, டிமாண்ட் பண்ணுது குரான். ஆனால் இந்த ஹதீஸ்கள் என்ன டிமாண்ட் பண்ணுது?